இப்போ வந்து நான் புளியில்லா குழம்பு வைக்க போகிறேன். இதுக்கு வந்து பெரிய புடலங்காய் ஒன்று, ரெண்டு பீக்கங்காய், ஒரு கத்திரிக்காய் எடுத்துருக்கேன். இதுக்கு முருங்கைக்காய் அவரைக்காயெல்லாம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் தாளிக்க எடுத்துருக்கேன். ஒரு சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கருவடம் கருவடம் பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் எடுத்து போட்டு வதக்கணும். அதில் சின்ன வெங்காயம் வதங்கினோடனே அந்த கத்திரிக்காயை போட்டு லேசாக வதக்கி வதக்கிட்டு இந்த காய்கறி எல்லாத்தையும் அதில் போட்டுறணும். போட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி உப்பையும் போட்டு மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூனு, காரம் ரொம்ப இருக்கக்கூடாது இதில், மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு போட்டு எல்லாத்தையும் கலக்கி வேக விட்டுறணும். இந்த காய்கறி வந்து நல்லா குழைய வேகணும். வேணால் குக்கரில் வச்சு கூட ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம் அதை. இந்த காய்கறியோட டேஸ்ட்டு தான் இந்த குழம்புல, வேறு எதுவும் கிடையாது. இப்போ இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை மூடி தேங்காய், ஒரு பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சம் சோம்பு எடுத்துருக்கிறேன். இதை வந்து மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ வந்து காய்கறியெல்லாம் வெந்துருச்சு, நல்லா குழைய வெந்து போயிட்டு பாருங்கள். இப்போ இந்த அரைச்ச தேங்காயும் இதில் ஊற்றி கலக்கி விட்டு நல்லா கொதி வந்தோடனே நிறுத்திட வேண்டியது தான். இதுதான் புளி இல்லாத குழம்பு. இது சாதத்தில் வச்சு நெய் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக கத்திரிக்காய் வறுக்க போகிறேன். காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு கத்திரிக்காய் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தேங்காய், சோம்பு, சின்ன வெங்காயம் வச்சு மிக்சியில் அரைச்சிருக்கிறேன். அதுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு, இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்தது இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு கால் கிலோ கத்திரிக்காய், அது அதையும் போட்டு எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கி தண்ணி ஊற்றக்கூடாது. எல்லாத்தையும் போட்டு கிளறி மூடிடணும். அதில் இருக்கிற தண்ணி விடும். இந்த தேங்காயிலேருந்தாலும் தண்ணி வரும், அதிலே வெந்து போயிடும். தண்ணி ஊற்றினா ரொம்ப துவைய மாதிரி போயிடும், கொல கொலன்னு போய் கத்திரிக்காயே வறுக்க வராது. இப்போ முக்கால் பாகம் வெந்துருச்சு. இது இன்னும் மிச்சம் வறுத்து எடுக்கிறதுக்குள்ளே சுத்தமாக நல்லா வெந்துரு போய் வந்து போயிடும். அது இதை அப்படியே கிண்டி நல்லா சவக்காக வறுத்து எடுக்க வேண்டியது தான் அது. இது இந்த சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட நல்லாவே இருக்கும். அது நல்லா செவந்து வந்துருச்சு. கத்திரிக்காய் ஃப்ரை ரெடி. இந்த வீடியோ பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.